And pride for me to be part of this great process in nation building. Thank you very much for this opportunity. And um, நான் கொஞ்ச நாளா இங்க எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலயும் வெற்றி நமதே அப்படின்ற உறுதுணையாக பாடுபட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பணியாற்றுறீங்க. இதுல வந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்து எந்த வெயிலும் பொருட்படுத்தாமல் எவ்வளவு சிறப்பாக பணியாற்றுகிறீர்கள் என்று நான் கண்கொண்டா பார்த்து பார்த்து கொண்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வெற்றி நமதாகவே இருக்கும். இன்னும் பத்து நாட்கள் நீங்கள் யாரும் எதுக்கும் பயப்படாமல், அதுவும் எங்க கூட்டணியில் இருக்கும் அனைத்து தோழர்களும் இந்த இடத்தில் எங்களோட சேர்ந்து பணியாற்றுகிறார்களே, அவங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எவ்வளோ செய்யறாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் போக போது நாங்க ஜெயித்துடுவோங்கிற பயத்துல இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, பிரதமர் அவர்களை மட்டும் திட்டுகிறார்கள். இந்த மூன்றாவது முறையாக கண்டிப்பாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார் என்று எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனால் இங்கே இருப்பவர்கள் என்ன சொல்லுவாங்க, இல்ல இவங்க எல்லாம் வந்து ஒரு மாயா பத்திரிகைக்காரங்க. நான் கொஞ்ச நாளா நிறைய பத்திரிகைக்காரங்க என்ன பேட்டி காண்கிறார்கள். அவங்களும் வந்து ஏன் இந்த anti Modi wave, anti Modi, ஒரு ஆன்டி கிடையாது. There is only one anti vote, that is for the Dravida Munnetra Kazhagam. Anti incumbency completely. எல்லாருமே வெறுக்கிறார்கள், பெண்கள் அழுகிறார்கள். ஒரு கையில சாராய பாட்டில், இன்னொரு கையில் அழுக்கு தண்ணீரை வைத்துக் கொண்டு அழுகிறார்கள். இதுதானா எங்களுக்கு கொடுக்கறாங்க? கஷ்டமா இருக்கிறது. ஒவ்வொரு பெண்களை பார்க்கும், ஒரு ஒரு பெண்ணும் கண்ணீர் வடிக்கிறது பார்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? எதையும் செய்ய முடியாமல் இன்னைக்கு ஒரு புது வாக்குறுதி என்னென்னமோ சொல்லுகிறாங்க, எல்லாம் ஆசை காட்டுறாங்க. அவங்களுக்கா கதை எழுத தெரியாது? இப்ப தமிழ்நாட்டுக்கு கதை எழுதுனாங்க, இப்ப நாட்டுக்கே கதை எழுத பாக்குறாங்க. ஒண்ணு மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உங்கள் பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல். இந்த தேர்தலை நாங்கள் சிறப்பாக சந்தித்து நல்லபடியாக இந்த வெற்றியை நாங்கள் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அர்ப்பணிப்போம் என்ற ஒரு சபதம் எடுத்து உங்கள் வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை கொடுங்கள். ஏனென்றால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார் என்று எல்லா இடத்திலையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவை காக்க போகிறார். முதல்ல நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற சிக்கலை காக்குங்கள், அதுதான் முக்கியம். இந்தியாவை காக்க நீங்க வர வேண்டாம், முதல்ல தமிழ்நாடை காக்குங்க. இங்க இருந்தது பத்தாதா? முதல்ல அதே பண்ணுங்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே. அதே மாதிரி இன்னொரு பக்கம் அவர்தான் முதலமைச்சர் அப்படி என்று அவங்க கட்சிக்காரரே சொல்லுகிறாங்க. யாரு? எடப்பாடி அவர்கள். எந்த கணக்குல சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. இது காமெடியா சொன்னாங்களா இல்ல நிஜமாவே சொல்றாங்களாங்கிறது எனக்கு புரியவில்லை. அதாவது இந்த ஸ்கூல்ல வந்து தப்பு பண்ணா பசங்களை கூப்பிட்டு, டேய் நீ உன் காது புடி புடிடா, நீ உன் காது புடிப்ப, ரெண்டு பேரும் வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு செய் நம்மளை வந்து இந்த தோப்பு கண்ணை போட வைப்பாங்க. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தர் காதை பிடிச்சு அவங்களே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களே அவங்கவுங்க காலை இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நடக்கிற உண்மை. நீ நாங்கள் வந்து தெளிவாக இருக்கிறோம். மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், மக்களுக்காக என்ன நடக்கும், என்ன செய்ய முடியும், இது மாதிரி எவ்வளவு திட்டங்கள் உங்களிடம் வந்து சேர இருக்கிறதுக்கு நான் ஒரு பிரதிநிதியாக இந்த விருதுநகரில் இருந்து உங்களுக்காக நான் கண்டிப்பாக பணிபுரிவேன் என்று உறுதியாக கூறி, உங்கள் சின்னம் தாமரை சின்னம் என்று கூறி, பாரத் மாதா கே நன்றி, வணக்கம்.